ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு போன்ற மூன்று வகையான சுவைகளை கொண்ட இந்த கொடுக்காப்புளி பழத்தை பார்த்ததுமே நமக்கு ஞாபகம் வரக்கூடிய விஷயம் நம்மளுடைய பள்ளி பருவம்தான்.
Yes.
இந்த பழத்துல விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதால வெள்ளை அணுக்களோட எண்ணிக்கையை நம்ம உடம்புல அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவாக்குது.
Wow.
கொடுக்காப்புளி நீங்க சாப்பிட்றதால காற்றின் மூலம் பரவக்கூடிய வைரஸ் தொற்று நோய், இந்த நோய் வராம தடுக்க முடியும். பித்தப்பையில கற்கள் இருக்கு, அதை எப்படி கரைக்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தா கொடுக்காப்புளியை வாங்கி சாப்பிடுங்க. அந்த கற்கள் முற்றிலுமா கரைஞ்சிடும். தொடர்ந்து சாப்பிடணும். கல்லீரலை பாதிக்கக்கூடிய மலேரியா, மஞ்சள் காமாலை போன்ற வைரஸ் நோய்கள்ல இருந்து நம்ம பாதுகாக்கணும்னா கொடுக்காப்புளி பழத்தை நாம அவசியம் சாப்பிடணுங்க.
Check it out.
நம்ம எலும்புகள், பற்கள் நல்லா வலுவா இருக்கணும் அப்படின்னா நமக்கு கால்சியம், பாஸ்பரஸ் ரொம்ப அவசியம். இந்த ரெண்டுமே கொடுக்காப்புளியில அதிக அளவில் இருக்கு. அதோட வாத நோயால் உண்டாகக்கூடிய கீழ்வாதம், மூட்டு வலி, மூட்டு தேய்மானம், இந்த பிரச்சனையால நீங்க ரொம்பவே கஷ்டப்படுறீங்களா? அப்பனா இந்த பழத்தை வாங்கி சாப்பிடுங்க. சீக்கிரமா உங்க வலியெல்லாம் குணமாகும்.
Oh, thank you so much.